பாத்தீங்கன்னா முள்முடி ஒரு வட்டமா இருக்கும். என்னவா இருக்குது? வட்ட டைப்ல இருக்கு. ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு தொப்பி ஹெல்மெட் மாதிரி வச்சு அமுக்குனாங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேல கோபம் இருந்துச்சு. அதனாலதான் நீங்க துணியில பாத்தீங்கன்னா இந்த ரத்த கரை பாத்தீங்கன்னா இப்படி பகு பதிஞ்சிருக்கு. அந்த துணியில பதிஞ்சிருக்கிற ரத்த கரை இப்படி பதிஞ்சிருக்கு. ரெண்டாவது ஈட்டில குத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன கோடு ரெண்டு சொட்டு ரத்தம் அப்படிதான் நம்ம சிலுவையில பார்ப்போம். ஆனா அப்படி வரல. இது இது ஒன்றரை இன்ச்சு அகலமும் நாலு இன்ச்சு நீளமும் ஒரு ஈட்டியில கீழ இருந்து வேகமா ஒருத்தன் குத்துனா மட்டும்தான் இந்த அளவுக்கு ரத்த காயம் அது தெரிய முடியும்ங்கிறாங்க. மூணு, இதை வந்து யாருக்குமே குத்தல. செத்துட்டாங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கு என்ன பண்ணா காலை மட்டும் உடைச்சிருவாங்க. இவரை மட்டும் தான் குத்தி பார்த்தாங்க. அது மட்டும் தான் வரலாறு சொல்லுது. நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். அடுத்து உள்ளங்கையில ஆணி அடிக்கல. அது என்ன பண்றாங்கன்னா மார்ச் வரையில போய் ரெண்டு கை எடுத்துட்டு வராங்க. முழங்கை வரைக்கும் வெட்டி எடுத்துட்டு அதுல இங்க வெயிட்டு கட்டி தொங்க விடுறாங்க. இப்படி அஞ்சு கிலோ பத்து கிலோ முப்பது கிலோ வரைக்கும் தாங்குது. நாற்பது கிலோவுக்கு மேல போகும்போது அது ஆணி வந்து பிஞ்சிட்டு கீழே விழுந்துடும். அப்ப முடிவு பண்றாங்க, இயேசுவோட வெயிட்டு நாற்பது கிலோவுக்கு மேல இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஆறு அடிக்கு மேல இருக்க மனுஷனோட வெயிட்டு பத்து எழுபது எண்பது கிலோவுக்கு மேல இருக்கணும். அப்ப அந்த வெயிட்டை கண்டிப்பா அந்த கை தாங்கி இருக்க முடியாது. அதனால மணிக்கட்டுல தான் ஆணி அடிச்சாங்க அப்படிங்கிறத ஏத்துக்கிறாங்க. ரோமியர்கள் உண்மையிலேயே அறிவாளிகள், அதனால அங்கதான் அடிச்சிருவாங்க. இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரோமியர்களை பொறுத்தவரை நிலம் தேவதையாக கருதப்பட்டது. நிலம் தான் அவனுக்கு தேவதை. அது மேல ஒரு சபிக்கப்பட்டவனுடைய ரத்தமோ உடம்போ பட்டுருச்சுன்னா நிலம் சபிக்கப்படுங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா கீழவே விழுந்துடக்கூடாதுன்னு யோசிச்சிருக்காங்க. இதுக்கு நம்மகிட்ட ஏதாவது அடையாளம் இருக்கான்னு நம்ம கேட்போம் இல்லையா? இது ஆன்மீக கருத்து, இதுல எங்குமே கிடையாது, வேற எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்க சர்ச்சுக்கு உள்ள போனீங்கன்னா சிலுவை பாதைகள் நிலைகள்னு வச்சிருப்பாங்க. அதுல ஒன்னு ரெண்டு மூணு பதினாலு இருக்கும். அதுல பதிமூணாவது ஸ்தலத்துல நம்ம வாசிப்போம், இயேசுடைய உடலை அன்னை மரியின் உடல் மடியில் தாங்கினார்கள். என்ன அர்த்தம்னா, அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு ரோமையர்கள் இந்த நிலத்தை தேவதையா நினைக்கிறாங்க, கீழே வச்சா சபிக்கப்படும், அந்த மொத்த சாபத்தையும் அவங்க வாங்கிட்டாங்க. நம்ம இதுல புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இங்க தெரியுற இந்த கரை, இது என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவை அடக்கம் பண்ணதுக்கு அப்புறமா யூதர்களுக்கும் ஒரு பழக்கம் இருந்துச்சு. இப்ப நம்மளும் என்ன பண்றோம், அதை தான் நீங்க செய்றீங்க. சொன்னாங்க இல்லையா, ஒரு ரோஸை வாங்கிட்டு வந்து வச்சு எடுத்துட்டு போய் வீட்டுக்கு போனதுனால மலர் கொத்த வைக்கிறது வழக்கமா இருந்துச்சு. அவர் அடக்கம் பண்ண இடம் வந்து அருமைத்த ஒரு சூசனுடைய கல்லறை. கல்லறை பக்கத்துல ஆஹ் கல்லறை பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்குது. அதுல ஒரு பூ பூக்குது. அந்த பூவுக்கு பேரு நாலு மணி பூ. அது என்ன நாலு மணி பூனா, அது நாலு மணிக்கு மேலதான் அந்த பூ பூக்கும். அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் சயின்டிபிக்கா சொல்லும்போது கப்பாசியா இஜிப்சியாங்கிறது அதோடைய பெயர். இந்த பூ எப்ப பூக்கும்னா மார்ச் மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள மட்டும்தான் பூக்கும். இயேசு இறந்த நேரம் வரலாறுல இப்ப வரைக்கும் சொல்றது ஏப்ரல் பதினஞ்சா இருக்கிறதுனால இந்த பூ பூத்த நேரங்களும் அவர் இறந்த நேரமும் மார்ச்ல இருந்து மே மாசத்துக்குள்ள இருக்குது. இவர் இறந்த ஏப்ரல். அப்ப அந்த நேரத்துல தான் பூ பூத்திருக்க முடியும். இவர் இறந்தது மூணு மணிக்கு. எத்தனை மணிக்கு இறந்தது? மூணு மணிக்கு. அதனால நாலு மணி பூவை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாலு மணிக்கு.